டே திருட்டு திமுக பசங்களா, நீங்களே ஆளை சாவடிப்பீங்க, நீங்களே உயிரோட இருக்கிற மாதிரி காட்டுவீங்களாடா? ஆள் செட் பண்ணியாடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்க இருந்துடா இப்படியெல்லாம் வர்றீங்கன்னு கைதுக்கு முன்னாடி பேசிய தவெக கட்சியின் Insta influencer voice of Sarath, கைதுக்கு பின்பு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்க எல்லாருமே எனக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி ஸ்டோரிலாம் போடுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது சொல்லக்கூடாது இதெல்லாம். அந்த 7 நாள் போன செவ்வாய்க்கிழமை தான் நாங்க அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டோம். ஆனா இவ்வளவு சீக்கிரமா வெளியே வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம கூடிய சீக்கிரமே வந்து வாய்ஸ் ஆஃப் சரத்ல அந்த ஐடி திரும்ப வருமானு தெரியல. ஏன்னா அந்த ஐடி லாகின் ஆயிருக்க மொபைல் இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கு. அந்த போன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு. வெளியே வந்த சந்தோஷத்துல என்ன பேசணும்னு கூட தெரியல. ஆனா உங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்குமே நன்றி நண்பா, தேங்க்யூன்னு பேசியிருக்காரு.